வயசு போன கிழடுகள். நாங்கள் நாளைக்கோ நாளண்டைக்கோ செத்து போவோம். சம்பந்தன் பாருங்க, சாகும் வரைக்கும் தன்னை பதவியை பிடிச்சு வச்சிருந்தார். ஏன் அரச செலவுல போய் தான் அங்க இருக்கிறது. கடைசியில அவற்றை செத்த வீட்டுக்கு போனவங்களை கூட அரசு விட செக் பண்ணித்தான் நாம் உள்ளுக்கிறோம். எவ்வளவு கேவலம்! எங்களுடைய தலைமைகள், எங்களுடைய புதல்வர்கள், மண்ணின் மைந்தர்கள் தங்களுடைய அற்புதமான உயிரை ஆகுதியாக்கி விட்டு போய்விட்டார். அவருடைய ஆத்மா எங்களை சுத்தி சுத்தி வருகின்றது. எதிர்பார்ப்போடு எங்களுடைய மக்களின் அவலங்கள் தீர்க்கப்பட வேண்டும். எங்களுடைய மக்களின் அறியாமை போக்கப்பட வேண்டும். எங்களுடைய மக்கள் அனைவரும் நல்ல கல்வி அறிவு புகட்டப்பட வேண்டும். அனைத்தையும் ஆளுமையோடு பார்க்க எதிர்கொள்ள வல்ல சக்திகளாக எங்களோட தமிழர் தேச மக்கள் உருவாக வேண்டும். அதற்கு ஒரே ஒரு ஒரே ஒரு முன்னுதாரணமாக, ஒரே ஒரு சக்தியாக நாங்கள் முப்பத்தைந்து முப்பது முப்பத்தைந்து இளைஞர்களை, வயதுள்ள இளைஞர்களை எங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக, எங்கள் அரசியல் பிரதிநிதிகளாக நாங்கள் வெளிக்கொணர வேண்டும். கட்சிகளை புறந்தள்ளுங்கள். கட்சி இல்லாத கட்சிகளை புறந்தள்ளின தமிழர்களாக வருங்கால சந்ததியை ஆளுமை உள்ள அர்ஜுனா போன்ற உண்மையான உத்தமனான உண்மைத்துவத்துடன் வாழுகின்ற இளைஞர்களை, வெளியோடு வாழுகின்ற எங்களை வருங்கால சந்ததியை நாங்கள் எங்கள் அரசியல் தலைவர்களாக முன்னிறுத்த வேண்டும். தவறுகள் இருந்தால் நாங்கள் அவர்களுக்கு ஆலோசனை கூறலாம். அனைத்து அரசியல் தலைவர்களும் ஆலோசனை கூறும் ஒரு அரசியல் சக்தியாக வரணுமே தவிர எங்களை அரசாலும் சக்தியாக இனிமேல் வரக்கூடாது. வருங்கால சக்தியாக, வருங்கால அரசியல் தலைவர்களாக உருவாக வேண்டியது இந்த இடத்திலிருந்து முப்பது முப்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க எங்களுடைய ஆளுமைகள் ஏ ஏஐ டெக்னாலஜியில் வேலை செய்யவில்லை, இரவு பகலாக இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செய்யவில்லை, பலமுள்ள ஆக்கமுள்ள அறிவுள்ள எங்களோட சக்திகளை கொண்டு வந்தால் தான் அவர்கள் எங்களுடன் நிற்பார்கள், எங்களோட கைவாப்பார்கள். இன்று எங்கே யாழ் மாகாண யாழ் மாவட்டத்தில் வடமாகாணத்தில் தமிழ் தேசியம் பேசுகின்ற அரசியல் சக்திகள் எங்கே? எங்கே சாசு நிர்மலநாதன், எங்கே செல்வம், எங்கே வினோ, எங்கே ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இதில் குந்தி இருந்தால் நீதி கிடைக்காதா? அர்ஜுனாவின் நியமனம் நிரந்தரமாகாதா? ஆகும். அவர்கள் வந்து இங்க குந்தி இருப்போம்.